குடும்பம் இப்ப உள்ளக்குள்ள போயாச்சு. குடும்பத்துக்கு மனைவி கணவன் மனைவி தெரிவு செய்யறதுல ஜன்னா வர சொல்ல சொல்லிட்டாங்க. அடுத்த ஒன்று இருக்கு சுபஹானல்லாஹ், கல்யாணம் முடிக்கிறாண்டு கல்யாணம் முடிக்கிறாண்டு அடுத்த வாழ்க்கை என்ன? அந்த நிக்காக மஜ்லிஸ்ல ஒரு ஒரு துவா சொன்னாங்க ரசூலுல்லாஹ், பாரக்கல்லாஹு லக்குமா அல்லது பாரக்கல்லாஹு லக்க வ பாரக்க அலைக்க வ ஜமா பைனகுமா ஃபி கைர். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இதை ஓதுங்கன்றாங்க மணமகனுக்கு. அன்னைக்கு என்ன நாள் தெரியுமா? பரக்கத்து பொருந்திய நாள், அதாவது பெருநாள். அந்த நாள்ல பரக்கத்தை கேட்போம் நம்ம, யாரெல்லாம் பெருநாள் யாரெல்லாம் இந்த நாள்ல பரக்கத்தை தான் கேட்போம். ஒரு டாய்லெட்டுக்கு போறோம், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் குபுசி வல் கபாயிஸ், யாரெல்லாம் இந்த குபுசி கபாயிஸ் இருந்து என்ன பாதுகாத்துறியா அல்லாஹ், இந்த சைத்தான், ஆண் சைத்தான் பெண் சைத்தான், இதுகள்ட்ட இருந்து பாதுகாப்பு தான் கேட்போம். காலையில எழும்புவோம், அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி அஹ்யானா பாதமா அமாத்தனா வ இலைஹின் நுஷூர் என்றோம். அல்ஹம்துலில்லாஹ் உனக்கே எல்லா புகழும் யா அல்லாஹ், இந்த குட்டி மரணத்திலிருந்து என்னை எழுப்பாட்டினீ, உனக்கே எல்லா புகழும், உன் பக்கமே நாங்க மீள இருக்கிறோம். அதுதான் அப்ப நீ தான் எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கக்கூடியவன். இப்படி ஒவ்வொன்றிலையுமே நாம் சொல்லுகிறோமே, திருமணம் என்று என்ன நாள் தெரியுமா மாப்பிள்ளைக்கு? பரக்கத்து நாள். அந்த பரக்கத்து என்ன தெரியுமா? அன் பரக்கத்துன்னா நீங்க என்ன நடக்கிறீங்க? கொஞ்சம் போய் அறத்துல பாருங்க, ஜம்ஜம், அது பரக்கத்து. அது எவ்வளவு பரக்கத்து? குடும்பத்துல பரக்கத்து வரணுமா? அன்றைக்கு பிரார்த்தனை வேணும். நடத்தப்படுகிற திருமணங்கள் ஜன்னாவை நோக்கி திருமணமா இருந்தா அன்றைக்கு முழுக்க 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 துவாவெல்லாம் எதிர்பார்ப்பீங்களே தவிர பதுவா எதிர்பார்க்க மாட்டீங்க. பரக்கத்து உங்களுக்கு வேணுமெண்டா உங்க குழந்தைய ரெடி பண்ணுவீங்க. பாப்பா இன்றைக்கு பரக்கத்து வேணும். என்ன பரக்கத்து? புள்ள குட்டிகளை பரக்கத்து வேணும், ரிஸ்க்ல பரக்கத்து வேணும். ஏன் அன்றைக்கு பரக்கத்து தெரியுமா? ஒரு மணமகன் அன்றைக்கு ஒரு பொறுப்பை எடுக்கிறான். என்ன பொறுப்பு தெரியுமா? ஒரு வாப்பா தன்னுடைய பிள்ளையை நல்ல முறையில் பெற்று வளர்த்து ஆளாக்கி, ஒரு வாப்பா ஆம்பளை புள்ளை பொம்பளை புள்ளைய அந்த வாப்பா இவருக்கு ஒப்படைக்கிறார். எப்படி ஒப்படைக்கிறார் தெரியுமா? மாமாவை பார்த்து சொல்றாரு, நீங்க எப்படி உங்க புள்ளைய பாத்தீங்களோ, கண் கலங்காம வச்சு கொண்டீங்களோ, எப்படி உடுப்பு கொடுத்தீங்களோ, என்னெல்லாம் செஞ்சீங்களோ, அத்தனையும் நான் செய்ய போறேன். ஃப்ரீயா செய்ய போறாரு. அத்தனையும் நான் செய்ய போறேன். செய்ய போறேன்டாலே இது வந்து ரிஸ்க கொடுக்கிற விஷயம். அதனால அன்றைக்கு அவருக்கு பரக்கத்து வேணும். பரக்கத்துக்கு நிறைய தேவை வரும். அதுதான் அந்த மஜ்லிஸ். இன்றைக்கு மனமான திருமணம் முடிக்கக்கூடியவங்க அவங்களுக்கு தெரியுமா இது என்னத்துக்கு சைன் வைக்கிறேன்னு தெரியாது. அவர் வேற கபில் தோன்றான், ஒருத்தன் போய் கபல தோன்றான், என்னன்னே புரியல. கபல தோன்றா அவர் என்னன்னு தெரியல, இது என்ன ஒப்பந்தம் தெரியுமா?
என்ன ஒப்பந்தம் தெரியுமா? நீ இன்றைக்கு முடிக்கிற திருமணம், நாளைக்கு இன்றைக்கு நீங்க மட்டும் சாப்பிட்டீங்க, நாளைக்கு இவக்கு சாப்பாடு கொடுக்கணும். இது நாளைக்கு சாப்பாடு கொடுத்தா ஓகே, இவவும் உங்களுக்கும் ஒரு பத்து வரும், ஒரு டசன் பிறக்கும், ஒரு அஞ்சு பிறக்கும். அந்த அஞ்சுக்கு நீங்க தான் சாப்பாடு கொடுக்கணும். அம்மாடி தலையெல்லாம் வெடிக்குதே, அஞ்சையும் ஸ்கூல் அனுப்பணும், ஸ்கூல் வேனுக்கு ஃபீஸ் கட்டணும், வீட்டுல கேஸ் முடியும் கேஸ் எடுக்கணும், கரண்ட் பில் வர அதை கட்டணும், எல்லாம் ஓ பொறுப்பு தான். ரோட்ல நடந்துட்டு நிக்கலாது. இதெல்லாம் செய்யணும்டா அவருக்கு பரக்கத்து வேணும். இஸ்லாம் என்ன சொல்லுது தெரியுமா? ஒரு மணமகன் அனுப்புறேன்னா அன்றைக்கு அவர் பொறுப்பெடுக்கிறார். கல்பால் யா அல்லாஹ் உன்னை நம்பி எடுக்கிறேன் அல்லாஹ், என் கையில எதுவும் இல்லை யா அல்லாஹ், இதை சொல்லி கொடுத்து வழி அனுப்புறீர்களா? ஜன்னாவை நோக்கிய பயணம், ஜன்னாவை நோக்கிய பயணம்டா. இதை சொல்லி கொடுத்தீர்களா? மரமட்டமா நின்று எனக்கு அந்த புள்ள விருப்பம், அந்த புள்ள விருப்பம் கிளி மாறி சொல்றான். என்ன பொறுப்புன்னு தெரியல. ரெண்டு மாசத்துல தகராறு தொடங்குது. உனக்கு அதை தர இயலாது, இது தர இயலாது, பெரிய சுமையா இருக்குது, ஸ்ட்ரெஸ்ஸா இருக்குது. ஏன்? ஒரு மூமின் எப்படி நம்பணும், எப்படி வாழணும் என்ற பாடம் குர்ஆன் சொல்லிக் கொடுக்குது. அதனால் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த பாடங்களை எல்லாம் நாம் ஒழுங்காக எடுத்தாதான் நம்முடைய குடும்பம் சொர்க்கத்துக்குரிய குடும்பம். லட்சியம் அங்கு நிக்கணும், எல்லாத்திலையும் இஸ்லாம் வரணும். அன்புக்கினியவர்களே, அந்த வகையில ஒரு வாப்பாவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ற ஒரு செய்தி ரொம்ப பெரிய நற்செய்தி. ரெண்டு பொம்பளை பிள்ளைய அல்லது மூன்று பொம்பளை பிள்ளைகளை நீங்க பெத்து வளர்த்து ஆளாக்கி நல்ல பிள்ளைகளா வளர்த்து நீங்கள் திருமணம் முடித்து கொடுத்தீர்கள் என்றால் உங்களுக்கு ஜன்னாக்குரிய வாக்குறுதி கிடைக்குது. சுபஹானல்லாஹ், சுபஹானல்லாஹ். அப்படி பக்குவமா அழகான முறையில மார்க்கமா பொம்பளை பிள்ளைகளே அந்த அளவுக்கு ஒரு தகப்பனுக்கு கொடுக்கிற அளவுக்கு இந்த குடும்பமே ஜன்னாக்கு போறதுக்கு காரணமா போயிரும். அதனால தகப்பன்மார்களே இதுல ரொம்ப கவனமா நிக்கணும். தங்க நேரம் காலங்கள் இதுக்கு ஒதுக்கணும். இப்ப நம்ம நேரடியா குடும்ப சர்ச்சைக்குள்ள போயிரும். துனியால உள்ள குடும்பம் நிறைய நினைச்சிட்டு நம்ம இது செய்யலாம் அது செய்யலாம்னு கல்யாணம் முடிச்சு வர்றாங்க. ஆனா இன்றைக்கு சக்சஸ் இல்ல. அமெரிக்காவுல குடும்பம் பிளந்து போகுது, உடைஞ்சு போகுது, திருமணம் வேணான்றான், ஆனான் திருமணம் பெண் பெண் திருமணம் பெரிய பிரச்சனை, இப்படி நிறைய பிரச்சனைக்கு ஆச்சு. இப்ப இஸ்லாமிய குடும்பத்துக்குள்ள போய் பாருங்க, எந்த குடும்பம் வேணும்ன்றதை யோசிங்க. அன்பாந்தவர்களே, இஸ்லாமிய குடும்பம் என்ன சொல்லுது தெரியுமா? ஃபர்ஸ்ட் கண்டிஷன், நான் அடிக்கடி எல்லா ஊர்லயும் கேட்கிறதா, எல்லா ஊர்லயும் ஏன் வாழ முடியல? இன்றைக்கு உள்ளவனும் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ளவனும் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ளவன் திருமணம் முடிச்சான், அவன் வந்து எவ்வளவு பேர் டிவோர்ஸ் பண்ணாங்க. இன்றைக்கு உள்ளவன் திருமணம் முடிக்கிறான், எத்தனை பேர் டிவோர்ஸ் பண்றான்? ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஐம்பது கல்யாணம் எடுப்போம், இப்போ ஒரு ஐம்பது எடுப்போம். இதுக்கு முன்னாடி கல்யாணம் முடிச்சு டிவோர்ஸ் பண்ணவங்க கூடயா இப்ப டிவோர்ஸ் பண்றவங்க கூடயா? நீங்க சொல்லுவீங்க இப்ப ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி படிச்சவன் கூடயா இப்ப படிச்சவன் கூடயாண்டா? இப்பெல்லாம் படிச்சவன் கூடன்றீங்க. படிச்சவனால வாழ முடியலன்றீங்களா? ஏன் வாழ முடியல? படிச்சவனால தானே வாழ முடியும். ஏன் படிச்சவனுக்கு வாழ தெரியல? ஏன் படிச்சவனால வாழ முடியலண்டா? அட படிச்சவன் தானே. இப்ப நீங்க பிளைட்ல இருந்து இறங்குவீங்க, உட்கார்ந்துட்டு யாவது சிரிச்சு சிரிச்சு ஆ நீங்க போயிட்டு வாங்க welcome பண்ணுவான், ஏதாவது அவன் மொழியில ஏதாவது சொல்லிட்டு போவான். படிச்சவன் பொலைட்டா நடப்பான், ஒழுங்கா நடப்பான். படிக்காதவனுக்கு தெரியல காட்டு மிராண்டி மாதிரி நடப்பான்னு சொல்லுவோம். படிச்சவனுக்கு நாலு செவருக்குள்ள வாழ தெரியாதா? தெரியாது என்று எங்க ப்ரூஃப் பண்ணா ஸ்ரீலங்கால இல்ல, அமெரிக்கால ப்ரூஃப் ஆச்சு. எனக்கு கல்யாணமே வேணான்ட்டான். டிவோர்ஸ் கூடி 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 போய் ஆம்பளைக்கு ஆம்பளை பொம்பளை வேணாமா, பொம்பளைக்கு ஆம்பளை வேணாமா, ரெண்டு பேரும் பிரிஞ்சு ஒதுங்குற அளவுக்கு ஆயிட்டு. இந்த கல்யாணம் இவ்வளவு வேணான்னு சொல்ற அளவுக்கு ஏன்பா? காலம் காலமா இப்படித்தான் நாங்க புள்ள பெற்றுட்டு வந்தோம், இப்படித்தானே காட்டு பிரதேசங்கள்ல இருந்து விலங்குகள் உண்டாச்சு. ஏன் இந்த கல்யாணத்தை வேணான்றாங்க? உலகத்துல உள்ள ஆகப்பெரிய இன்பம் எது தெரியுமா? திருமணம். உங்களுக்கு தெரியுமா அது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அத்துன்யா மத்தா, துனியாவுல எல்லாமே வசதி வாய்ப்புகள் எல்லாம் எல்லாம் எதை எடுத்தாலும் ஒரு டெம்பரரி சந்தோஷத்தை தரும். இந்த போன் சந்தோஷத்தை தரும், மைக் சந்தோஷத்தை தரும், கேமரா சந்தோஷத்தை தரும், ஃபேன் சந்தோஷத்தை தரும், வாகன சந்தோஷத்தை தரும். இதுல நம்பர் ஒன் எது? எது? பிஎம்டபிள்யூ காரா, இல்ல பிளைட்டா, இல்ல பெரிய டைல் பிடிச்ச அரண்மனையா? அப்படி உட்கார்ந்து ரசூல்லா சொல்றாங்க கேளுங்க, எல்லாத்தையும் கொண்டு வந்து வைப்போம். இந்த இந்த இடத்துல உலகத்துல எல்லாத்தையும் கொண்டு வருவோம். அந்த கம்பெனி ஏர் கண்டிஷன் கொண்டு வாங்க, இந்த காரை கொண்டு வாங்க, உலகத்துல ஹை குவாலிட்டி மெஷின்ஸ் எல்லாம் கொண்டு வாங்க, எல்லா வகையான பேலஸையும் கொண்டு வந்து நம்ம ஏத்த அளவு வைக்கிறோம். எல்லாத்தையும் வச்சாச்சு. இப்ப எல்லாரையும் கூட்டி போய் காட்டி, எப்பா இது அமெரிக்கா வீடு பாரு, இதுதான் வந்து ஒயிட் பேலஸ் பாரு, ஜோ பைடன் உள்ள அறை தான், எல்லாத்தையும் காட்டுறோம். இது எல்லாத்துலயும் நம்பர் ஒன் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா இதுல எல்லாம் போட்டி வச்சு இதுல ஒன்று என்று தெரிவு செஞ்சா எதுன்னு கேட்டா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, துனியா மத்தா வ கைரு மத்தாஇஹா அல் மர்அத்து ஸாலிஹா. எல்லாமே மத்தா வசதி வாய்ப்புகள், இது எல்லாத்துலயும் நம்பர் ஒன் என்ன தெரியுமா? ஆம்பளைகளுக்கு சொல்றாங்க, சாலியான ஒரு பொம்பளை உங்களுக்கு கிடைச்சேன்னு வைங்க, பத்துக்கு பத்து ரூம்ல தூங்குவீங்க, உங்களை மாதிரி சந்தோஷப்பட்டவன் யாரும் இல்லை இந்த உலகத்துல. உங்களுக்கு எல்லாம் அலுப்பு தட்டிரும், எல்லாம் அலுப்பு தட்டும். manaivi அலுப்பு தட்ட மாட்டான்னு இல்ல, ஆனா அது கொஞ்சம் லேட் ஆகும். விளங்குச்சா? அலுப்பு தட்டினா நாளைக்கு புதுசா வருவா, மறுநாள் புதுசா வருவா. பிஎம்டபிள்யூ கார் அப்படி புதுசா வராது. அதான் வேஷன். உங்க manaivi வந்து உங்களுக்குள்ள உலகத்தில் அல்லாஹ் வச்ச மத்தால சந்தோஷங்கள்ல டெம்டேஷன்ல ஆக நம்பவன்ன்றான். அல்லாஹ் என்ன பண்ணிட்டான்னு நடக்குது உங்களுக்கு?
எது உலகத்துல நம்ப வண்ணோ அதை எடுத்து போட்டு போனை கையில கொடுத்துட்டான். அமெரிக்கா உள்ள போன நோன்றான், அவனுக்கு அதான நம்பவன், அவனுக்கு அதான் நம்ப வண்ணா. போனை வச்சுட்டு இதாகிட்டு இருக்கிறான், வேற நம்பவன் அவனுக்கு தெரியல. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, உலக வாழ்க்கையில ஆக இன்பம் இந்த திருமண வாழ்க்கை. ஒரு சாலிகான மனைவி, ஒரு சாலிகான கணவர் ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்கன்னு வைங்க, இவங்க ரெண்டு பேரும் ஜன்னாவுக்கு போறதுக்கு தகுதி பெறுவார்கள். எப்படி பெறுவாங்கன்னு சொல்றேன் கேளுங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க சஹாபாக்களை பார்த்து. எப்படி கேட்கிறாங்கன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறாங்க, உங்களுக்கு சொர்க்க பெண்களை சொல்லட்டுமான்னு கேட்கிறாங்க. சொர்க்கத்துல உள்ள அலா உக்பிருக்கும் பினிசாயிக்கும் மின் அஹ்லில் ஜன்னா, ஜன்னாக்குரிய பெண்களை உங்களுக்கு சொல்லட்டுமா? ஜன்னாவாசிகள் யாரு? யாரு ஜன்னாவாசி? திருமணம் முடிச்ச பெண்ல சொல்றாங்க, அல்வதூத், யாருட்ட பாசத்தை கொட்ட தெரியுதோ. பெண்களே கவனமா புரிஞ்சுக்கோங்க, உங்க லெவல் என்ன தெரியுமா? அதிகாரம்னு உங்களுக்கு மீடியா சொல்லி தந்துட்டு எடுத்து எடுத்துட்டு போய் பேசுங்க, இப்படி உளுந்து கத்தி பேசுங்க, உங்களுக்கு உரிமை இருக்கு, நாங்க சுத்தணும் உலகத்துல, நாங்க தனியா போகணும், பைனான்சியல் ஃப்ரீடம் இருக்கணும், எங்களுக்கு செலவழிக்கணும், நாங்க விரும்பின ஹேண்ட்பேக்கை நாங்க வாங்கி போடணும். இதெல்லாம் மீடியா சொல்லி தந்த கதை. இன்னைக்கு எக்கச்சக்கமா கேஸ் வரும் டேபிள்ல வந்தா இப்படி பேசுறா, ஒருத்தர் அழுகிறார் சவுதியில இருந்து, இப்படி பேசுறா உங்க பிச்சை சல்லி, இதெல்லாம் சரியா? நேத்து ஒரு ஆள் டிவோர்ஸ் பண்றேன்னு ஒரு அரை மணி நேரம் பேசுறாரு. நேரம் கேட்டு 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 வெளிநாட்டுல இருந்து அழுகிறார்கள். அவ கேட்டதெல்லாம் செஞ்சிருக்கிறார். சுபஹானல்லாஹ், நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஜன்னாக்கும் போகலாம், நரகத்துக்கும் போகலாம், ஒரு வார்த்தை தான், ஒரு டிஃபரன்ஸ் தான். இதை கேட்கிற பெண்களே, ரொம்ப குறுகிய நேரம் எனக்கு விளக்கமா சொல்லலாது. இதை கேட்கிற பெண்கள் இதை கல்வியில் ஆழமாக பதித்துக் கொள்ளுங்கள். இந்த உலகத்தில் நீங்க சந்தோஷமா வாழணும்டா இஸ்லாமிய குடும்பம் மட்டும்தான் சந்தோஷம், மத்த எல்லாம் நடிப்பு தான். நடிப்பு சுட்டிதான் இப்படி சீரழிகிறார்கள். அவர்கள் திருமணத்தை வேணான்றார்கள், அது ரொம்ப கசப்புன்றார்கள், ஏண்டா முடிச்சேன்னு கேட்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஜன்னா பொம்பளை வேணும் தெரியுமா? ஜன்னாக்குரிய பெண் யாரு தெரியுமா? அறிவிக்கட்டுமான்னு கேட்கிறாங்க. அவங்க யாரு? வதூத் என்றாங்க சொல்ல. அல் வதூத், இரக்கத்தை பாசத்தை பொழியிற பெண்ணு. நீங்க பாசத்தை கொட்ட மாதிரி இருக்கணும், அதான் முக்கியம். இன்றைக்குள்ள பெண்ணுக்கு உலகத்துல பாசம் கொட்ட சொல்லி கொடுக்கல. நீங்க இயல்புலே பாசம் உள்ளவர்கள், அந்த குணம் படைத்தவர்கள். ஆனா உள்ளவனும் உள்ள டென்ஷன் உங்கள்ட்ட அதை இல்லாமாக்குது. அல்வதூத் அடுத்தது என்ன? வலூதுன்றாங்க ரசூலுல்லாஹ். நிறைய பிள்ளைகளை பெற்று போடணும். என் அளவு குறைஞ்சிரும். அமெரிக்கா உள்ளவங்களுக்கு ஒரு பிள்ளைய பெற்றெடுக்கிறது பெருசா போச்சு. ஏண்டா அது எப்படிப்பா புள்ளைய பெத்து போடுற அளவுக்கு அந்த பெண் தாராள மனசு கொண்டவளா நிக்கணும். அது அவுத். அவுதுண்டா kanvan பக்கம் சாயக்கூடியவன் நிக்கணும். கணவனுக்கு கொஞ்சம் பேசி, சிங்களத்துல சொல்லுவாங்க ஹட்டாட்ட மாயம் பண்ணுவாங்க. ஒரு பொம்பளை ஒரு ஆம்பளைய கவர்றதுக்கு ஒரு அறுபத்தெட்டு விதம் வச்சிருக்கிறான். இப்படி பேசுறது, குறைஞ்சு பேசுறது, இதாக்கி பேசுறது. அட குறைஞ்சு பேசுறது மாப்பிள்ளையோட பேசணும். ஒரு தஹ்லவுன பில் கௌலி, பிற ஆண்களோட குறைந்து பேசாதீர்கள். மாப்பிள்ளை வந்து அவர் பக்கம் சாயிர மாதிரி அவரை ஈர்த்து எடுத்து அவரோட கொஞ்சி அப்படி பேசணும். பேசுறீங்களா? அப்ப பாருங்க வாழ்க்கையோட இன்பம் என்னன்னு. ஜன்னாக்குரிய பெண்ண ரசூலுல்லாஹ் எப்படி சொல்றாங்க தெரியுமா? தொழுவிட்டீங்களாமா? ஜன்னா ஜன்னா மாப்பிள்ளை விஷயத்தை சேர்த்து சொல்றாங்க. கணவனுக்கு நீங்க செய்யற வேலை என்ன? இன்பத்து பாசத்தை கொட்டுங்க, உங்க இறக்கத்தை திறந்து காட்டுங்க. சில பொம்பளை இருக்கிறாங்க, இறக்கத்தை காட்டக்கூடாது, தலைக்கு மேல போயிருவாங்க. ம், யாரு யாரு சொன்னது? ராமசாமியா? வேற ஏதாவது ஒரு ஆளா? ரசூலுல்லாஹ் சொன்னார்களா? ஜோனா சொன்னா? யாரு சொன்னது? பெருமானார் என்ன சொல்லுகிறார்கள்? உங்களுக்கு திரைப்படம் சொல்லி தருவதுதான் உங்களுக்கு தெய்வீக மார்க்கமா இதா இருந்தா, அது உங்க மார்க்கமா இருந்தா செய்ய வழி இல்லை. சீரழிந்து சின்ன பின்னமாய் அழிந்து போய்விடுவோம். எது எங்க மார்க்கம் தெரியுமா? ரசூலுல்லாஹ் சொன்னால் அந்த குடும்பங்களையே தனியா பேசணும். உண்மையா இந்த தலைப்பு ஒரு ரெண்டு ஹவர் பேசணும். முடிகிற டைம் மாதிரி ஆகுது. ஒரு ஹதீஸ கூட தொடரல என்றாலும் நேரம் சுருக்கம். இன்ஷா அல்லாஹ் விரும்பினா மறுபடி பூரா பேசுவோம். இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம் தொழுத போறது. ஏன்னா எனக்கு ஒரு ஹதீஸ கூட வரல, ஒரு அஞ்சு ஹதீஸ் பேசினாலும் பரவாயில்ல. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார்கள்.